Welcome to Shanuram's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம சுண்டைக்காய் மணத்தங்காளிக்காய் போட்ட ஒரு vathakuzhambu எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். நல்லா கம கமன்னு வாசனையாக, நல்லா உப்பு புளி காரம் எல்லாமே நல்லா தூக்கலாக இருக்கிற மாதிரியான ஒரு vathakuzhambu. நல்லா நிறையா நல்லெண்ணெய் விட்டு நம்ம தாராளமாக பண்ணும்போது நல்லா ஒரு 2-3 நாள் கூட நம்ம இதை வச்சுருந்து நம்ம சாப்பிடலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இதை எப்படி பண்ணுறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த வத்தக்குழம்புக்கு வந்து இந்த அளவுக்கு நான் சுண்டைக்காய் எடுத்துட்டுருக்கேன். எண்ணினா மாதிரி ஒரு 10-15 இருக்கும். அதே மாதிரி மணத்தங்காளிக்காய் வத்தல் வந்து ஆற்றுலையே ரெடி பண்ணினதை எடுத்து வச்சுட்டுருக்கேன் ஒரு கைப்பிடி அளவுக்கு. அதே மாதிரி ஒரு லெமன் சைஸுக்கு வந்து புளியை வந்து நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு இந்த vathakuzhambu நம்ம எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். நல்லா ஒரு 2 டம்ளர் கிட்டக்க தண்ணி தேவைப்பட்டது நான் எடுத்து வச்சுருந்த புளிக்கு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வந்து புளியை கரைச்சி எடுத்து வச்சுருந்தாச்சு. இந்த vathakuzhambu ready பண்ணுறதுக்கு வந்து நல்லா கனமான ஒரு இலுப்பச்சட்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன் அடுப்பில். நல்லா தாராளமாக ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். முதல்ல வந்து நம்ம எடுத்து வச்சுட்டுருக்கிற சுண்டைக்காயை அதில் போட்டுக்கலாம். சுண்டைக்காய் வந்து லேசாக கொஞ்சம் பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து மணத்தங்காளிக்காயை போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் கனமான ஐட்டம் இல்லையா அது, அதனால இதை முதல்ல போட்டுப்போம். லேசாக பொரிஞ்சு வர ஆரம்பிக்கிறது. இப்போ வந்து அடுப்பை வந்து நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற மணத்தங்காளிக்காயை போட்டுடலாம். ஏன்னா இது போட்ட உடனே சட்டுன்னு உங்களுக்கு நல்லா அப்படியே முத்து முத்தா ஜம்முன்னு பொரிஞ்சு வந்துடும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கிற பெருங்காய பேஸ்ட் இதில் போட்டுடலாம். பெருங்காயம் வந்து நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் போட்டுக்கோங்க. பொடியாக இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து சாம்பார் பொடி எல்லாமே போடுவே இல்லையா, அந்த சமயத்தில் கூட நம்ம பெருங்காய பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் கிட்டக்க கடலைப்பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் கிட்டக்க வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, இது எல்லாத்தையுமே இதில் போட்டுடலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஒரு நிமிஷம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே வந்து ஒரு 2 மிளகா வத்தலை கிள்ளி போட்டுருக்கேன். அடுத்தது நல்லா ஒரு 2 அருக்கு கருகப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கோங்க. vathakuzhambuக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக வத்த குழம்புல வந்து நீங்கள் கருகப்பிலை போட்டுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல வாசனையுமே ரொம்ப ஜோராக இருக்கும். இப்போ இந்த vathakuzhambuக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கிட்டக்க மஞ்சள் பொடி போட்டுருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து சாம்பார் பொடி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நல்லா ஒரு லெமன் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சின்னு இருக்கேன். அதனால நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா நல்லா கோபுரமாக ஒரு 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி போட்டுக்க போகிறேன்.
இது கூடவே வந்து இந்த வத்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சாம்பார் பொடி, உப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காயம் இது எல்லாமே வந்து இந்த நல்லெண்ணெயோடு சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வந்தால் தான் உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். அதனால தான் அடுப்பை வந்து நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். ஏன்னா மணத்தங்காளிக்காய் போடும்போதே நம்ம கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா இதெல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ணிட்டு வரும்போது இந்த எண்ணெயோட டெம்பரேச்சரும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எதுவும் உங்களுக்கு கரிஞ்சு போகாமல் நல்லா ஜம்முன்னு வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த புளி தண்ணியை இதில் விட்டுண்டுடலாம். அடுப்பு வந்து உங்களுக்கு நல்லா ஃபுல் ஃப்ளேமில் இருந்ததுன்னா இந்த மாதிரி நல்லா பெருசாக உங்களுக்கு பொங்கிண்டு வரும். இது கொஞ்சம் பாத்திரம் சின்னதாக இருந்ததுன்னா உங்களுக்கு பொங்குறதெல்லாம் வெளியிலையும் வழிஞ்சு வந்துடும். அந்த மாதிரி ஆயிடுத்துன்னா நம்ம இதில் போட்டிருக்கிற உப்பு காரம் எல்லாமே உங்களுக்கு வந்து அளவு மாறி போயிடும், உங்களுக்கு வந்து கரெக்டான டேஸ்ட் வராது. அதனால் இந்த மாதிரி நல்லா பெருசாக பொங்கிண்டு தழைச்சுண்டு வரும்போது அடுப்பை வந்து நல்லா மீடியமில் வச்சுட்டேன் அப்படின்னாக்கா என்ன ஆகும்னா இது வந்து இந்த லெவல்லையே தான் உள்ளுக்குள்ளேயே தான் கொதிச்சுட்டு இருக்கும். இதுலேயே நல்லா தழைச்சு தழைச்சு இந்த புளியோட பச்சை வாசனைலாம் போய் இந்த உப்பு காரெல்லாம் நல்லா இந்த புளி தண்ணியோட சேர்ந்து கொதிச்சு லேசாக எண்ணெய் பிரிஞ்சா மாதிரி வரும். அதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுத்து. நல்லா நம்ம விட்டிருந்த புளித்தண்ணி வந்து இப்போ உங்களுக்கு நல்லா திக்காய் வந்துடுது பாருங்க. நல்லா வாசனையுமே நல்லா ஜம்முன்னு இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக நம்மளோட வத்த குழம்பு ரெடி ஆகிடுது. ஏன் வந்து இந்த வத்த குழம்புக்கு வந்து நல்லா தாராளமாக ஒரு குழிக்கரண்டிக்கு மேலே நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்னாக்கா, இன்னும் ஒரு 2 நாள் வச்சிருந்து தான் நம்ம சாப்பிட போகிறோம் அப்படின்னாக்கா நல்லா நிறைய நல்லெண்ணெய் விட்டு நல்லா இதை கொதிக்க வச்சேன்னாக்கா 2 நாள் கழித்து நீங்கள் இதை திரும்ப சூடு பண்ணி நீங்கள் சாப்பிட்டாலுமே ரொம்பவே ஜோராக இருக்கும், ரொம்பவே நன்னாவும் இருக்கும். நல்ல அந்த மணம் வந்து நன்னா இருக்கும், ஃப்ரெஷ்னஸ் அப்படியே மெயின்டைன் ஆகும். அதுக்காக தான் நான் வந்து ஒரு நல்லா தாராளமாக ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்கோ அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவ்வளோதான் நம்மளோட சுண்டைக்காய் மணத்தங்காளிக்காய் போட்ட வத்த குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆகிடுது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கோ. எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.